ஒன்றிய பாஜக அரசாங்கத்தை கண்டித்து பஞ்சாப் விவசாயிகளுக்கு ஆதரவாக கோவையில் பொது வேலைநிறுத்தம் மற்றும் மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் மோகன். மோகன், கூடுதல் தகவல். விவசாயிகளை வஞ்சிக்காதே என்று விவசாயிகள் அங்கு முழக்கங்களை ஒன்றிய அரசுக்கு எதிராக எழுப்பக்கூடிய காட்சிகளை பார்த்தோம். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மோகன் இணைகிறார். மோகன், கூடுதல் தகவல் என்ன?
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே விவசாயிகளை வஞ்சிக்காதே என்ற ஒரு பெரு முழக்கம் என்பது கோவையில் இருக்கிறது. அனைத்து தொழிற்சங்கம் மற்றும் ஐக்கிய விவசாயிகள் முன்னணி சார்பாக முன்னெடுக்கக்கூடிய இந்த போராட்டம் என்பது ஒன்றிய பாஜகவுக்கு அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கிறது. நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தம் மறியல் போராட்டம் என்பது நடைபெற்று வரக்கூடிய சூழலில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக BSNL அலுவலகத்துக்கு எதிராக இந்த போராட்டம் என்பது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. LPF, INTUC, AITUC உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சங்கங்கள் மற்றும் விவசாயிகள் சங்கங்கள் சார்பாக பாஜகவுடைய அரசாங்கத்தை கண்டித்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக 2014ஆம் ஆண்டுக்கு பிறகு மோடி பிரதமராக வந்த பிறகு விலைவாசி உயர்வு என்பது அதிகரித்துகிறது. விவசாயிகளுக்கு எதிராக பல்வேறு சட்டங்கள் இயற்றப்பட்டு வருகிறது. அதே போல தொழிலாளர்கள் பாதுகாப்பு சட்டத்தை பொறுத்தவரையில் அதில் நிறைய சட்டங்கள் நீக்கப்பட்டிருக்கிறது, உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை முன்னெடுத்துதான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்டோர் ஒரு தற்பொழுது குழுமி மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதனால் ஒரு பெரும் பரபரப்பான சூழல் இருக்கிறது. இது தொடர்பாக பேசக்கூடிய தொழிற்சங்கத்தினுடைய நிர்வாகிகள் மற்றும் விவசாயிகளை பொறுத்தவரையில் விலைவாசி என்பது அதிகரித்திருக்கிறது, அத்தியாவசிய பொருட்களுக்கு GST இருக்கிறது, அதை நீக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை அவர் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த கடந்த 10 ஆண்டுகளாக பல்வேறு நெருக்கடிகளில் தொழிற்சங்கங்கள் விவசாயிகள் சந்தித்து வருவதாகவும் இது போன்ற பிரச்சனைகள் தொடர்பாக பல்வேறு துறை கோரிக்கை வைத்திருந்தாலும் கூட அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்றும் அவர்கள் குற்றச்சாட்டிருக்கின்றார்கள். எனவே பாஜக அரசாங்கத்தை, ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்தவரையில் தொடர்ந்து தொழிலாளர் மற்றும் விவசாயிகள் விரோத போக்கை கண்டித்து வருவதாக செய்து வருவதாகவும் அதனை கண்டிக்குவதாக இந்த போராட்டத்தை நடத்துவதாக தெரிவித்திருக்கிறார்கள். போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய நபர்கள் தற்பொழுது கைது செய்து வாகனத்தை ஏற்றக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகின்றோம்.
தகவல்களுக்கு நன்றி மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.